ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீடியோ பண்றோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஒண்ணா சேர்ந்து, ஆமா, வலைப்பேச்சு மாதிரி வீடியோ பண்றோம்.
ஆ.
<laughs> மூணு பேர் அப்படி இப்படி இப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
ஆல்மோஸ்ட் ஐநூறு சப்ஸ்கிரைபரை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் சீரியஸாக எல்லாம் பண்ணுங்க.
ம்.
ஆ ஐநூறு சப்ஸ்கிரைபர் ஏதாவது எதிர்பார்ப்பாங்க.
அந்த விவேக் சொல்லுவாங்கல்ல, இது வரைக்கும் மக்கள் உங்ககிட்ட என்ன எதிர்பார்த்தாங்க, எது- அவங்க எதிர்பார்த்த மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? ஒண்ணும் கிடையாது. அதனால இனிமேயும் ஒண்ணும் செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான்.
ஆக்சுவலாக இப்போ ஒரு புது கம்பெனி, இப்போ ஆக்சுவலாக நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த large language models, ChatGPT models மாதிரிலாம் வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இந்த கம்பெனிஸ்க்கு வந்து இது மாதிரி ட்ரெயின் பண்ணுறதுக்கு மெயின் முதலீடு வந்து ஜிபியூஸ், அதை வாங்கணும் ஆக்சுவலாக. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ ஒரு புது கம்பெனி வந்து ஒரு நாங்கள் வந்து chatGPT மாதிரி ஒரு மாடல் ட்ரெயின் பண்ணோம்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும், அது உங்களுக்கு எவ்வளோ முதலீடு தேவை அப்படின்னு பண்ண போகிறோம். இந்த முதலீடு பண்ணுறதுனால எதுவுமே உங்களுக்கு லாபம் கிடைக்காது. இதுக்கப்புறம் நீங்கள் லாபம் தே லாபம் க பண்ணுறதுக்காக நீங்கள் யோசிக்கணும். பட் இனிஷியல் முதலீடாக எவ்வளோ தேவைப்படும், இது இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏஐ ட்ரைனிங்குள்ளார பிஸ்னஸ்குள்ளார நீங்கள் வரலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. இது ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லணும்னா, ஓப்பன் ஓப்பன் ஏஐ வந்து ஜிபிடி த்ரீன்னு ஒரு மாடல் கிரியேட் பண்ணாங்க. அந்த மாடல் வந்து one seventy five million parameters இருக்குது. இது அவங்க வந்து அட்லீஸ்ட் வந்து இன்டர்நெட்டில் என்ன இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து cost வந்து four point five six million dollars ஆச்சு ட்ரெயின் பண்ணுறதுக்கு அப்படின்றாங்க. அதே வந்து இப்போ ரீசெண்டாக வந்த chatGPT four model வந்து அதோட சிஇஓ ஆன சாம் ஆல்ட்மன் வந்து மோர் தென் ஹண்ட்ரட் மில்லியன் ஆகும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ புதுசாக வந்திருக்கிற ஆக்சுவலாக வந்து இப்போ புதுசாக இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற இவங்கெல்லாம் வந்து they're trying to more build bigger and bigger model, இதோட பெரிய மாடல் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கான cost வந்து ஒன் பில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ வந்து இந்த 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 மாதிரி ஏஐ ட்ரைனிங்கோட cost இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
ம்.
ஸோ இப்போ ஒரு கம்பெனி புதுசாக வரும்போது நம்ம இவங்களோட கம்பீட் பண்ணணும்னா எப்படி கம்பீட் பண்ணலாம், எவ்வளோ செலவாகும், அப்படி செலவு பண்ணியும் இதில் எதுவுமே கடைசியில் லாபம் இல்லைன்ற போது எப்படி நீங்கள் எந்த மாதிரி பிஸ்னஸ் மாடல்ஸை யோசிக்கலாம் அப்படின்றது தான் நம்ம இதில் வந்து சொல்லணும்னு நினைக்கிறோம்.
அ இது ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். ஏன்னா வந்து ஆஹ் இப்போ அ அது ஒரு சும்மா ஒரு அஃபீஷியல் ஸ்டேட்மெண்டா தானே வருது. சாம் ஆல்ட்மேன் வந்து இதுக்கு வந்து ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் ஒன் பில்லியன் டாலர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அவ்வளவு ஆகுது அப்படிங்கிற விசிபிலிட்டி வந்து யாருக்குமே இருக்காது இல்லையா? நிறைய பேருக்கு வந்து ஏன் அவ்வளவு செலவாகுது அப்படின்னு கூட தெரியாதுல்ல. ஸோ நம்மளோட இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அஹ் மக்கள் பாக்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து
chatGPT த்ரீ வந்து ஒன் செவன்டி ஃபைவ் மில்லியன் பேராமீட்டர்ஸ் இருக்கு. ஃபோர் வர்றப்ப it it goes to like one point seven trillion அப்படின்னு, which is like thousand times uh, more than what ChatGPT three was.
ம் எக்ஸாக்டா, ஆமாம்.
And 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 அந்த அந்த டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்து like twenty twenty two three ரெண்டு மூணு வருஷத்துல uh, ஆயிரம் மடங்கு பேராமீட்டர் இது இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் அண்ட் அந்த டைம் ஃப்ரேம்ல they have trained it also அப்படின்றப்ப it makes the problem even more.
இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அது நித்தின் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. G P T two to G P T three number of parameters increase thousand fold, ஆயிரம் மடங்கு அதிகமாச்சு. G P T three to G P T four ஆயிரம் மடங்கு அதிகமாச்சு. நீங்கள் சொன்ன அந்த ட்ரெண்ட் ஃபாலோ அப் பண்ணோம்னா ஜிபிடி ஃபைவ் will have ஆயிரம் மடங்கு அதிகமான பேராமீட்டர்ஸ் இருக்கும். இதில் வந்து close to thousand quadrillion parameters இருக்குது. இதுலேயே ஒன் பாயிண்ட் இது ஒன் பாயிண்ட் செவன் ட்ரில்லியன், ஆயிரம் மடங்குன்னா ஒன் பாயிண்ட் செவன் குவாட்ரில்லியன் இல்லையா?
True.
One point seven quadrillion parameters இருக்கும்.
பேஸ்ட் ஆன் நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி முன்னாடி, இப்ப ரீசெண்டா ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்கல்ல, Opus Claude three point five ஒன்னு.
ம்ஹும்.
The claim is that is smaller and faster அப்படின்னு.
ம்.
So probably this is assuming we are going thousand, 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 but there are other ideas where they are trying to reduce it also. So both will work out ன்னு நினைக்கிறேன். But let
இல்லை இல்லை ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்ட். ஆனால் இந்த நம்பர் ஆஃப் பேராமீட்டர்ஸ் தான் ஏன் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா இதுதான் டிசைட் பண்ணுது. இது ஒரு பெரிய பாட்டில், இதுதான் உங்களோட காஸ்ட்டோட மெயின் விஷயம். இந்த பேராமீட்டர்ஸை குறைச்சிங்கன்னா உங்க காஸ்ட்டையும் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, போத் training அண்ட் இன்ஃபரன்ஸ். அதனால நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கிளாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல அந்த மாதிரி குறைக்க ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அதுதான் ஒரு நல்ல அஹ், நல்ல விஷயம் சொல்கிறேன்.
ம்
அது ப்ராப்ளம் நம்ம இதில் கன்க்ளூட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Let's see அது நீங்களும் புரிஞ்சிக்க முடியுதான்ட்டு.
okay.
ஸோ நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த மாடல் பேராமீட்டர்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலாக இதில் வந்து one point seven trillion parameters இருக்குது, ஓகேங்களா? ஒவ்வொரு பேராமீட்டரையும் நம்ம வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கும். இப்போ வந்து டூ பைட் ரெப்ரசன்டேஷன் தான் யூஸ் பண்ணுறாங்க, அது ஹாஃப் ப்ரிசிஷன்பாங்க. இதே ஃபுல் ஃப்ளோட் ரெப்ரசன்டேஷனா ஃபோர் பைட்ஸ் ஆகும். டபுள் ப்ரெசிஷன் வந்து எயிட் பைட்ஸ் ஆகும். இப்போ நம்ம வந்து டூ ப்ரெசிஷன் ஹாஃப் ப்ரெசிஷன் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டூ பைட்ஸ். இப்போ இது மாதிரி ஒரு மாடலை ட்ரெயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ மெமரி தேவைப்படும் அப்படின்னா மாடல் இந்த மாடல் பேராமீட்டர்ஸையும் டூ பைட்ஸ் ரெப்ரசன்டேஷனில் ஃபோர் டைம்ஸ் தேவைப்படும். ஏன்னா ஒரு மாடலில் வந்து ட்ரெயின் பண்ணும்போது உங்களுக்கு அதில் நிறைய ஆக்டிவேஷன்ஸ் இருக்கும், டெம்பரரி வேரியபிள் இருக்கும், பேக்வர்ட் பாஸு இது மாதிரி உள்ள இருக்கும். ஸோ ஒரு ரஃப்லி வந்து த்ரீ டு ஃபோர்னு வச்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபோர் டைம்ஸ் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ
ஸோ டு கிளாரிஃபை, அந்த அதுல வந்து நீங்க you you assumed model parameters அது one point seven trillion into bytes per parameter வந்து Four, இப்போ இப்போ வந்து டூ அசியூம் பண்ணிருக்கீங்க.
trillion into bytes per parameter two.
அப்புறம் அந்த ஃபோர் ஃபேக்டர் என்ன?
ஃபோர் ஃபேக்டர்னா ஒரு மாடல் வந்து பேராமீட்டர்ஸ் இவ்வளோ இருக்குன்னா அதை ட்ரெயின் பண்ணுறதுக்கு தேவையான மெமரி. ஏன்னா மாடல் மட்டும் இருக்கு இல்லையா, இருக்காது. ஆக்சுவலாக மாடல் இருக்குன்னா அதோட மாடலில் வந்து பேராமீட்டர்ஸ் இருக்குன்னா அது top of this there is activation ஃபங்க்ஷனை ஸ்டோர் பண்ணணும், டெம்பரரி வேரியபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணணும், ஃபார்வர்ட் பாஸ்க்கு பேக்வர்ட் பாஸ்க்கு ஸ்டோர் பண்ணணும். அது மாதிரி எக்ஸ்ட்ரா ஓவர் ஹெட் இருக்குது. ஒரு கம்ப்யூட்டரில் வந்து ஆட் பண்ணும்போது ஆப்வியஸாக ஒரு டெம்பரரி வேரியபிள் இருக்கும். அது மாதிரி எக்ஸ்ட்ரா ஓவர்லோடாக இருக்குது.
ம்
இதை வந்து ஆன்லைனில் வந்து இதுக்கான பெர்ஃபெக்ட் நம்பர் இல்லைனாலும் the estimate is three to four times.
ம்
நம்ம ஒரு எஸ்டிமேட்டாக ஃபோர்னு வச்சுக்கிட்டோம்.
Makes sense.
ஆக்சுவலாக ஃபோர் டைம்ஸ் இதுக்கான மெமரி தேவைப்படும் அப்படின்ட்டு.
நம்ம நாங்க கால்குலேட் பண்றப்ப த்ரீ வச்சிருப்போம். அது எதுக்கு எப்படி சொல்லுவோம்னா, ஃபார்வர்ட் பாஸுக்கு வந்து you require whatever the parameters are like.
ம்.
இப்போ இன்புட் கொடுத்தோம்னா அந்த ஃபார்வர்ட் பாஸ் பண்றதுக்கே you require all the parameters.
ம்.
அந்த ஃபார்வர்ட் பாஸ் பண்ணிட்டு பேக்வர்ட் பாஸ் எதுக்கு வரும்னா, you have to calculate the gradients இல்ல?
ஆமாம் ஆமாம் ம்.
அந்த கிரேடியன்ட் கால்குலேட் பண்றதுக்கு you have to store all those intermediate values of the forward pass.
Exactly.
So so அந்த கிரேடியன்ட்டுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, usually they will it will require twice the memory as that of a forward pass for every every neural network எலிமெண்ட்டுக்கு. Forward பாஸுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதோட twice the memory is required for a backward pass. So யூஸ்வலாக டெம்பரரியாக நாங்கள் கால்குலேட் பண்ணுறப்ப forward plus two times backward, so அந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
Yeah yeah
Probably other than that you have other uh, temporary variables and more, so roughly you will have four x, uh, which is a good estimate.
Okay, இப்போ வந்து இப்போ இவ்வளோ மெமரி தேவைப்படுதுன்னா, which is thirteen point six terabytes memory உங்கள் மாடல் ட்ரெயின் பண்ணுறதுக்கு தேவைப்படுதுன்னா, எத்தனை ஹெச் ஹண்ட்ரட் ஜிபியூஸ் தேவைப்படும் அப்படின்றத நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். இந்த ஹெச் ஹண்ட்ரட் ஜிபியூஸ்ன்றது லேட்டஸ்ட் என்விடியா ஜிபியூஸ். இது ஒன் ஆஃப் the fastest ஜிபியூஸ்னு சொல்லலாம் ஆக்சுவலாக. It is made for training. இது ஒவ்வொரு ஜிபியூஸ்லையும் எயிட்டி ஜிபி டோட்டல் மெமரி இருக்குது, ஓகேவா?
ம் ம் ம்
ஆனால் அந்த எயிட்டி ஜிபி நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஓஎஸ்க்கு வேறு ஏதாவது இதுக்கெல்லாம் ஒரு ஃபைவ் ஜிபி தேவைப்படும். ஸோ நம்ம செவன்ட்டி ஃபைவ் டிவைட் பண்ணி போனால் நம்மளுக்கு number of H one hundred G P Us மினிமமாக தேவைப்படுன்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுனா மினிமமாக ஒன் எயிட்டி டூ ஜிபியூஸாவது நீங்கள் வாங்கி பவர் ஆன் பண்ணியிருக்கணும்.
ம் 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 ம்
இதோட cost என்ன?
ஓகே ஓகே
ஒவ்வொரு ஜிபியூக்கும் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதுக்கான ஒரு cost இருக்குது. அதோட சர்வர் cost வந்து ஆப்வியஸாக சர்வர் cost சர்வர் மட்டும் கிடையாது, டேட்டா சென்டர் cost இருக்குது, இன்ஸ்டலேஷன் பண்ணணும். ஹெச் ஹண்ட்ரட் ஜிபியூ மட்டும் வாங்க தேவையில்லை, அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு இன்டர் கனெக்ட் வாங்கணும், நீங்கள் பவர் மாடியூல்ஸ்லாம் வாங்கணும், அது மாதிரி கூலிங் சொல்யூஷன்ஸ் அது மாதிரி நிறையா இருக்குது. இதோட cost வந்து ரஃப்லி ஃபார்ட்டி ஃபைவ் கே யூஎஸ்டி. நீங்கள் வந்து நீங்களே போய் வாங்கினீங்கன்னா கூட ஆன்லைனில் போட்டிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கே யூஎஸ்டி வரும். ஆனால் நீங்கள் ஒரு பல்காக வாங்கும் போது எல்லாம் சேர்த்து ஃபார்ட்டி ஃபைவ் யூஎஸ்டி வர்றதுக்கு. ஸோ உங்களுக்கு ஒன் எயிட்டி டூ ஜிபியூ தேவைன்னா அதோட cost வந்து eight point two million U S D dollars, ஓகேங்களா? ஸோ இது உங்களோட cost of your hardware equipment மட்டும்தான். இப்போ
ஸோ இப்போ one eighty two into forty five கேவா? அதான் கணக்கு போட்டிருக்க.
one eighty two into forty five K, ஆமாம், சிம்பிள்.
ம்.
இதுக்கு வந்து ஒரு நல்ல எஸ்டிமேட்டை நாங்கள் என்ன யூஸ் நான் என்ன நினச்சேன்னா, ரைக்கன் லெபார்ட்டரின்னு சொல்லிட்டு ஜப்பானில் ஒரு லெபார்ட்டரி இருக்காங்க, அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிபிடி ஃபோரை வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்கு the amount of flops needed is three into ten to the power of twenty five flops.
ஆப்வியஸாக இது அவங்களுடைய வந்து ஒரு இன்டெலிஜென்ட் கெஸ் தான். பட் இது வந்து ஒரு பாப்புலர் லேப்ல இருக்கிறதுனால நம்ம எடுத்துக்கலாம். நான் என்ன கால்குலேஷன் யூஸ் பண்ணேன்னா, the amount of flops needed is three into e to twenty five flops. H ஹண்ட்ரடோட peak F P sixteen performance வந்து நைன் எயிட்டி நைன் டெராஃப்ளாப்ஸ். இதுதான் அதோட peak performance, GEMM matrix multiplication மட்டும். பட் நீங்கள் பீக் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து இது performance what we can get is close to only four twelve teraflops. இதுதான் டேட்டா பிரிக்ஸ்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ஈவன் ஃபார் மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷனுக்கு பீக் பர்ஃபார்மன்ஸ் எப்பவுமே நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது. There are lot of overheads and you get close to four twelve. So what நம்ம என்ன அச்சீவ் பண்ணுறோம்னா, இந்த கால்குலேஷனுக்கு performance drop by fifty percentage. So என்ன பண்ணுறோம்னா, இந்த three into ten to power of twenty five ஃப்ளாப்ஸ்க்கு divided by H H ஹண்ட்ரடோட peak ஃப்ளாப்ஸை divide பண்ணி எத்தனை டேஸ் ஆகும் அப்படின்னு கால்குலேட் பண்ணுறோம். ஓகேவா? அப்படி கால்குலேட் பண்ணால் we need three thousand eight hundred fifty one days, almost eleven years and more.
நீ ஆக்சுவலா நீ வந்து அந்த எனக்கு வந்து இந்த ஃப்ளோட் ப்ரெசிஷன் ஆஃப் டூவே வந்து I am surprised. யூஸ்வலா வந்து எயிட் வரைக்கும் போவாங்க, சிக்ஸ்டி ஃபோர் பிட் வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. நீ ஃபோர் அசியூம் பண்ணலாம், டூ is ரொம்ப கம்மி இல்லையா ப்ரெசிஷனுக்கு? At least for training.
Two வந்து the minimum precision they use.
Minimum right, but ஆனா அக்யூரசி வந்து will be very ரொம்ப அடி வாங்கும் சிக்ஸ்டீன் பிட் ப்ரெசிஷன்ல, training at least. Inference அப்ப இருப்பாங்க.
Training, I understand. So this means that our our estimates is even more conservative. Okay, price will even increase.
அதான் சொல்ல வரேன். Actually it's yeah, it will take even more.
Simply, let's say you go for a full precision, which is four bytes. அப்படின்னா ஈஸியாக calculate.
It be double actually.
Number of G P Us needed வந்து will double. ஆனால் இப்போ லெவன் இயர்ஸ் ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ பவர் cost ஆகும்? ஏன்னா power is one of the main cost. ஒவ்வொரு ஹெச் ஹண்ட்ரட் ஜிபியூஸ்க்கும் it consumes seven hundred watts, plus G P Us connected to C P U connect ஆயிருக்கு, நெட்ஒர்க் இருக்குது, மற்ற மாடியூல்ஸ்லாம் இருக்குது. அதுக்கெலாம் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் வாட்ஸ் தேவைப்படும். டோட்டலாக வந்து thousand two hundred and seventy five watts per G P U தேவைப்படும். ஒவ்வொரு ஜிபியூக்கான cost வந்து point zero
இது என்ன millionaire? One point seven six million போட்டிருக்கேன்.
one point seven six million U S D dollars, yeah.
Oh, million, okay okay in millions போட்டிருக்கேன், ஓகே.
இந்த எக்ஸலோட லிங்க்கையும் நான் கீழே பப்ளிஷ் பண்ணிடுறேன். நீங்கள் வேணால் நீங்கள் ப்ளே அரௌண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் cost அப்படின்னா one point seven six million ஆகுது. ஸோ டோட்டல் cost எவ்வளோ ஆகுதுன்னா, ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா, cost of your servers, which is eight point two, plus cost of your power budget, close to nine point nine seven million U S D ஆகுது. ஓகேங்களா?
இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா அரௌண்ட் பவர் வந்து around twenty percent of the cost வருது.
இது வந்து cost ஃபார் you, இது வந்து based on the cost of price of power in U S. Okay, அதுக்கான லிங்க்கையும் நாங்கள் இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். You can look at the link of the analysis. Again, யூஎஸ்லேயே வந்து ஒவ்வொரு ரீஜனுக்கும் மாறும். நான் இந்த லிங்க்ல இருக்கிற ஒரு கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஈஸியான விஷயம் என்னன்னா, நீங்கள் ஆப்வியஸாக ஜிபியூ வாங்க தேவையில்லை. நீங்கள் டேரெக்டாக போய் க்ளவுடில் வந்து ஜிபியூ ரெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஜிபியூ ரெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கோட cost வந்து conservative estimate says two point four U S D dollars per hour. இது மாதிரி நீங்கள் போய் ரெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் cost வந்து forty point four million U S D ஆகலாம் ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். நீங்கள் வந்து யுவர் நீங்களே போய் உங்களுடைய ஹார்ட்வேரை வாங்கி ட்ரெயின் பண்ணிங்கன்னா டென் மில்லியன், வேற க்ளவுடு போனீங்கன்னா ஃபோர் டைம்ஸ் ஆகும். பட் நீங்கள் இதில் வந்து நம்ம ஆப்வியஸாக அதர் எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் இவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பண்ணணும், அட்மின் செலவாகும், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா அது ஸ்டோரேஜ்க்குலாம் நீங்கள் இன்னும் இது ஸ்டோரேஜ் காஸ்ட்லாம் இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் இன்புட் டேட்டாவை எங்கேயாவது ஸ்டோர் பண்ணணும், அவுட்புட் டேட்டாவை ஸ்டோர் பண்ணணும், செக் பாயிண்ட்டை ஸ்டோர் பண்ணணும், ஸ்டோரேஜ் காஸ்ட் நீங்கள் தேவைப்படணும். So it will be slightly more, but still நீங்களே வாங்கி சர்வர்ஸ் யூஸ் பண்ணுறது is cheaper.
இல்லை, இந்த இப்போ நம்ம கால்குலேட் பண்ற அந்த ஆன் ப்ரெம் cost இருக்குல்ல, அது வந்து but it takes eleven years.
ம் Eleven years.
அதுதான் டிஃபரன்ஸ். ம்
ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து நவ் நீங்கள் அந்த பாயிண்ட் தான் நான் வரலான் இருக்கேன். இது இதில் இதில் ஒரு ஒன் ஆஃப் the கால்குலேஷனில் main problem என்னன்னா it takes eleven years. ஆனால் ப்ராப்ளம் நீங்கள் வந்து நீங்கள் chatGPT மாதிரி ஒரு கம்பெனியோட கம்ப்ளீட் பண்ணணும்னா you need to at least do it within a year, ஓகேங்களா?
ம் கரெக்ட்.
ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னா நீங்கள் நம்பர் ஆஃப் ஜிபியூஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ம்
So let's try to increases. Let's say five thousand G P Us பண்ணுறோம்னா ஒன் ஃபார்ட்டி டேஸ் ஆகுது. Maybe we need two thousand five hundred is enough. So almost year, two eighty one days ஆகுங்களா? ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு உள்ளாரே நீங்கள் ட்ரெயின் பண்ணிடலாம் if you buy two thousand five hundred G P Us. ஆனால் two thousand five hundred G P Us வாங்குறதுனால என்ன ஆகுது? Your cost increases, it goes up to hundred and fourteen million dollars.
ம்
இதில் என்னன்னா பட் ம்
இதே டுவெண்ட்டி இப்போ நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபியூஸ் வாங்கணும்னா கிளவுட்ல வந்து the cost remain same, forty million தான் இருக்குமா?
ம் க்ளவுட்ஸில் remain the same. But என்ன ப்ராப்ளம்னா நீங்கள் இது வந்து two eighty one days train பண்ணதுக்கு அப்புறமேட்டு you can use it for further work.
ம் கரெக்ட்.
ஒரு ஜிபியூ வந்து ஒரு லைஃப் டைம் வந்து on an average five years வச்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் நீங்கள் அடுத்த ஃபோர் இயர்ஸ் ஃபர்தர் மாடல் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
It becomes it becomes efficient after that.
ம்
ஆனால் நீங்கள் ஃபார்ட்டி மில்லியன் யூஸ் பண்ணி ரெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. அது அவன் he owns it இல்லையா?
So it's buy versus rent.
ஆமாம், exact
Buy versus rent, buying a house or renting a house. Okay.
exactly. So that is the logic. So நீங்கள் இதை இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் பண்ணலாம். Maybe let's try
இங்கேயுமே வாடகை வீடு தான் நல்லா இருக்குதுன்றாங்க சொந்த வீட்டோட.
forty four days almost. Let's try maybe twenty thousand ஒரு மாதத்துலேயே ட்ரைன் பண்ணிடலாம்.
ய- அந்த ஒன் பில்லியன் கிளைம் இருக்குல்ல, ஒன் பில்லியன் செலவாகும்னா ஒன் பில்லியன் செலவு பண்ற மாதிரி இருந்தா எவ்வளவு நாள்ல பண்ண முடியும்? ரஃப்லி which is like
Okay, so one billion roughly twenty thousand G P Us இருந்ததுன்னா you can train the whole model, G P T four model, in thirty-five days and it will cost roughly
இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணு, One billion ஆக்கி பார்ப்போம்.
One billion.
twenty-two thousand five hundred G P Us இருந்தா one billion ஆகும்.
முப்பது நாள்
தேர்ட்டி ஒன் டேஸ் எக்ஸாக்ட்லி நீங்கள் ஒன் மந்த்லேயே ட்ரெயின் பண்ணிடலாம். Very good.
முப்பது நாளில் chatGPT train பண்ணுவது எப்படி அப்படின்னு ஒரு புக்கு போட்டுடலாம்.
அதுக்கு one billion U S D dollar print அடிக்கணும் நீங்க. ஓகேங்களா? ஆமா. ஒன் பில்லியன் யூஎஸ் டாலர்னா எவ்வளோ ருப்பீஸ் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதை நம்ம டிஸ்கஸ் பண்ண போறதில்ல. ஸோ இப்போ இதுல மெயின்
ஒன் பில்லியன் ரூபாய் இருந்ததுன்னா முப்பது நாளில் chatGPT ட்ரெயின் செய்து விடலாம். நல்லா இருக்கு. நீ ஆக்சுவலா போடலாம் டேக் ஆஃப் இந்த வீடியோ வந்து முப்பது நாளில் chatGPT ட்ரெயின் செய்வது எப்படி அப்படின்னு போட்டுட்டு
ஆமா. பண்ணுவதற்கு எவ்வளோ செலவாகும். ஆமா.
இல்ல, அப்படி இல்ல, அப்படி போடாங்க.
செலவெல்லாம் போடாது. முப்பது நாளில் ட்ரெயின் செய்வது எப்படி அப்படி.
முப்ப chatGPT ட்ரெயின் பண்ணதுக்கு ஒரு பில்லியன் டாலர் செலவா, அதுதான் வந்து இது கிளிக் பைட்.
நந்தா, நீங்க என்ன ஒரு பில்லியன் டாலர் செலவு பண்ணுவீங்களா chat GPT four train பண்றதுக்கு?
இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி chatGPT இருக்கும்போது நம்ம ஏன் புதுசா போய் ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு தான் தெரியல. ஆனா ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா, யூஸ்வலா வந்து இந்த மாதிரி ஒரு இவ்வளவு cost ஆகுது அப்படின்னா மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, சரி நம்ம ஜிபியூ வாங்கினா போதும் அப்படின்னு மட்டும்தான் நினைப்பாங்க. ஆனா அதுல நிறைய இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் இருக்கு. இப்போ வந்து யாருமே வந்து அந்த cost ஆஃப் the power வந்து கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா வந்து அது எல்லாமே வந்து ரன்னிங் காஸ்டா இருக்கும், இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டே வராது. அதை வந்து மந்த்லி பே பண்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து எஸ்டிமேட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அந்த விசிபிலிட்டி எல்லாம் வந்து பாக்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.